வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சுதந்திர தினம் முன்னிட்டு அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் முக்கிய அறிவித்தல். முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகளில் வீழ்ச்சி. இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய கடனுதவியை வழங்க உலக வங்கி ஒப்புதல். ஜனாதிபதி. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் மூன்று நாடுகள். இனி விரிவான செய்திகள். 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இம்மாதம் 1ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை அரசு நிறுவனங்களில் தேசிய கொடியை ஏற்றவும் கட்டிடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நாளை மற்றும் நாளை மறுநாள் அரசு நிறுவனங்களின் கட்டிடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் என அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய கடன் உதவியை இந்த ஆண்டு நாட்டிற்கு வழங்குவதற்கு உலக வங்கி ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், எதிர்வரும் பாதீட்டில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான 28 வாகனங்கள் வழங்கப்பட உள்ளன. ஆசிய அபிவிருத்தி வங்கியுடனும் உலக வங்கியுடனும் அண்மையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளன. அதன்போது இலங்கைக்கு பெருந்தொகையான நிதியை வழங்குவதற்கு உலக வங்கி இணங்கியுள்ளது. அதே நேரம் 250க்கும் குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் பயிலும் மாணவர்களுக்கு பாதணி கொள்வனவுக்காக தலா 3000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் எதிர்வரும் பாதீட்டில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகபொல புலமை பரிசில் அதிகரிக்கப்பட உள்ளதுடன் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட உள்ளதுடன் காவல்துறை, சுங்கம் போன்றவற்றுக்கு ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதே நேரம் அரச பணியாளர்களுக்கு பொருத்தமான வகையில் அடிப்படை வேதனத்தில் அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. முதலீட்டாளர்களுக்கு கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்த கடுமையான கட்டுப்பாட்டுகள் தளர்த்தப்பட உள்ளன. அதே நேரம் மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் பொருளாதார மத்திய நிலையங்கள் நிறுவப்பட உள்ளன. அண்மையில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் தாம் முன்னெடுத்த விஜயங்களின் போதும் விமான பயணச்சீட்டுகளுக்கான செலவை தவிர வேறு எந்த செலவுகளுக்கும் அரசு நிதியை பயன்படுத்தவில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் தங்கியிருக்கும் நாட்களின் அடிப்படையில் தமக்கு வழங்கப்படும் கொடுப்பனவையும் தாம் மீள அரசாங்கத்திடமே கையளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முட்டையின் விலை 24 தொடக்கம் 30 வரையிலும், ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சியின் விலை 650 தொடக்கம் 850 வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முட்டை மற்றும் கோழி உற்பத்தி அதிகரித்துள்ளதாலும் அதன் தேவை குறைந்ததாலும் விலைகள் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சிறப்பு அங்காடிகளில் 10 முட்டைகள் கொண்ட ஒரு பொதி 500 தொடக்கம் 520 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் நுகர்வோர்கள் கூறியுள்ளனர். அத்துடன் ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி 600 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளன. சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு புதிய வரிகளை விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதன்படி கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரியும் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டது. சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் அதிவேக சதம் அடித்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற சாதனையை அபிஷேக் சர்மா படைத்துள்ளார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் அவர் குறித்த மைல்கல்லை எட்டியுள்ளார். இதன்படி அதிரடியாக துடுப்படுத்தாடிய அவர் 37 பந்துகளில் சதம் கடந்தார். முன்னதாக இலங்கை அணிக்காக 35 பந்துகளில் சதம் அடித்த ரோஹித் சர்மா சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் அதிவேக சதம் அடித்த வீரர்களில் வரிசையில் முதலிடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.